ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இல்லம்தோறும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் மத்திய அரசின் ஜல் ஜீவன் இயக்கம் குறித்த தகவல்கள் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது.
மக்கள் உயிர்வாழ காற்றும் தண்ணீரும் அத்தியாவசிய தேவை என்ற அடிப்படையில் நகர்ப்புற, கிராமப்புற வேறுபாடுகளை களைந்து பொதுமக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குழாய் வழி குடிநீர் இணைப்பை வழங்குவதற்காக மத்திய அரசின் ஜல்சக்தி அமைச்சகத்திற்கு உட்பட்ட குடிநீர் வழங்கல் மற்றும் துப்புரவுத்துறையால் ஜல் ஜீவன் இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த இயக்கத்தின் மூலம் சமூக பொருளாதார பாகுபாடின்றி கிராமப்புற மக்கள் அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகிறது. கிராம பஞ்சாயத்து கட்டடங்கள், கல்வி நிறுவனங்கள், அங்கன்வாடி மையங்கள், ஆரம்ப சுகாதார மையங்கள், அரசு நலவாழ்வு மையங்கள் போன்ற அரசு அமைப்புகளுக்கும் இத்திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள், கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் சமுதாய அமைப்புகள் வாயிலாக குடிநீர் விநியோக திட்டம் தயாரிக்கப்பட்டு அதனை நடைமுறைப்படுத்தி, நிர்வகித்து, பராமரிப்பதற்கு தேவையான நிதி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்குகிறது. குறிப்பாக நிலத்தடி நீரின் தன்மை மோசமாக உள்ள இடங்களில், அதாவது புளோரைடு போன்ற தனிமங்கள் கலந்த தண்ணீரை அருந்துவதால் மக்கள் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு ஆளாவதை தடுக்கும் நோக்கில் இதுபோன்ற பாதிப்பு உள்ள பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்க முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் பாலைவனப் பகுதிகள், அடிக்கடி வறட்சியால் பாதிக்கப்படும் கிராமங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மாதிரி கிராம திட்டம் செயல்படுத்தப்படும் கிராமங்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுமானம், குழாய் பொருத்துதல், நீரேற்றத்திற்கான மின் இணைப்பு வழங்குதல், தண்ணீரின் தர மேலாண்மை பரிசோதனை, தண்ணீர் சுத்திகரிப்பு, நீர்பிடிப்பு பகுதிகளை பாதுகாப்பது என இத்திட்டத்தை செயல்படுத்த தேவையான மனித வளத்தை திரட்டுவது போன்றவற்றில் குறுகிய கால மற்றும் நீண்டகால அடிப்படையில் அதிகாரம் அளிக்கப்படுகிறது. மேலும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை அருந்துவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் முன்னேற்றம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்படுகிறது. இதற்கேற்ப பல்வேறு திட்டங்கள் மற்றும் நிதி ஆதாரங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு மக்கள் பங்கேற்புடன் இது செயல்படுத்தப்படுகிறது. மக்கள் பங்கேற்பை உறுதி செய்யும் விதமாக உள்ளூர் மக்கள் நிதி மற்றும் உடல் உழைப்பை வழங்கவும் தொழிலாளர்களை ஏற்பாடு செய்து கொடுக்கவும் வகை செய்யப்பட்டுள்ளது. இயன்ற அளவிற்கு அந்தந்த கிராமத்திலேயே தண்ணீர் ஆதாரங்களை உருவாக்கி குழாய் பதித்தல் மற்றும் குடிநீர் இணைப்பு வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நீண்ட காலத்திற்கேற்ற குடிநீர் ஆதாரங்களை கண்டறிந்து பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தண்ணீரின் தரம் மாசுபட்டதாக இருந்தால் தொழில்நுட்ப ரீதியான நடவடிக்கை மூலம் அதனை சரி செய்யவும் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஜல் ஜீவன் இயக்கம் மூலம் கிராமப்புற மக்களுக்கு தூய்மையான குடிநீர் கிடைக்கச் செய்வதன் காரணமாக தரமற்ற குடிநீரை பருகுவதால் ஏற்படும் 1,36,000 குழந்தைகள் இறப்பும் வயிற்றுப்போக்கால் ஏற்படும் 4 லட்சம் உயிரிழப்புகளும் தவிர்க்கப்படும். ஒவ்வொரு வீட்டிலும் சமையலறை, குளியலறை மற்றும் கழிவறை ஆகிய மூன்று இடங்களில் மட்டும் தண்ணீர் குழாய் இணைப்பு பொருத்தப்படும். இதன் மூலம் தூய்மையான தண்ணீர் பயன்பாடு உறுதி செய்யப்படுவதுடன் முறைகேடாக பயன்படுத்துவதும் தவிர்க்கப்படும். வீடுகளிலேயே தண்ணீர் கிடைக்கச் செய்வதன் காரணமாக தண்ணீர் தேடி மக்கள் நீண்ட தொலைவுக்கு செல்லும் நேரத்தை மிச்சப்படுத்தி அந்த நேரத்தை வேறு ஆக்கப்பூர்வ தேவைகளுக்கு பயன்படுத்த வழிவகை ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை போன்ற ஏதாவது அடையாள ஆவணத்தை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். மாநில அரசுகளே கிராமங்களை தேர்வு செய்வதால் தனிநபர்கள் விண்ணப்பிக்க தேவையில்லை. தற்போது செயல்பாட்டில் உள்ள குடிநீர் திட்டங்களை மாவட்ட அளவிலான தண்ணீர் மற்றும் துப்புரவு குழுவினர், கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் திட்ட செயல்பாட்டு ஒத்துழைப்பு முகமைகளுடன் இணைந்து மதிப்பீடு செய்து வீடுகளுக்கு குழாய் வழி இணைப்பு வழங்கப்படுகிறது. போதிய நீரூற்று அல்லது நிலத்தடி நீர் இருப்பு உள்ள கிராமங்களுக்கு தனி திட்டங்கள் மூலம் குழாய் வழி குடிநீர் இணைப்பு வழங்கலாம். குக்கிராமங்கள் அல்லது தொலைதூர கிராமங்களில் சூரிய சக்தி மின் இணைப்பு மூலம் செயல்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாத கிராமங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிராமங்கள் மற்றும் தண்ணீர் தொகுப்புகளை இணைத்து இதனை நிறைவேற்றலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜல் ஜீவன் இயக்கம் தொடங்கப்படுவதற்கு முன்பு நாட்டின் கிராமப்புறங்களில் மொத்தமுள்ள 19,36,54,631 வீடுகளில் சுமார் 3,23,62,000 வீடுகளில் மட்டுமே, அதாவது 16.7 சதவீதத்தினருக்குதான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி இருந்தது. இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு 12,36,78,427 வீடுகளுக்கு குழாய் வழி குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டதன் வாயிலாக தற்போது குழாய் வழி குடிநீர் இணைப்பு பெற்ற குடும்பங்களின் எண்ணிக்கை 15,60,41,265ஆக அதிகரித்து மொத்தம் 80.58% கிராமப்புற குடும்பத்தினருக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கிறது. தெலங்கானா, புதுச்சேரி, கோவா, அந்தமான், குஜராத், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேசம், அருணாச்சல் பிரதேசம், மிசோரம், டயூ டாமன் மற்றும் தாத்ரா நகர் ஹவேலி ஆகிய 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள கிராமப்புற வீடுகள் 100% குழாய் வழி குடிநீர் இணைப்பு பெற்றதன் மூலம் இலக்கு முழுமையாக எட்டப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிராமப்புறங்களில் மொத்தமுள்ள 1,25,27,201 வீடுகளில் இதுவரை 1,11,16,554 வீடுகளுக்கு, அதாவது 88.74% அளவிற்கு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடங்கள், அங்கன்வாடி மையங்கள், ஆரம்ப சுகாதார மையங்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்துகளை பொறுத்தவரை பள்ளிகளில் சுமார் 89% அளவிற்கும், அங்கன்வாடிகளுக்கு 85% அளவிற்கும், சுகாதார மையங்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்துகளில் 77% அளவிற்கும் குழாய் வழி குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர 1,01,105 பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு வசதியும், 1,30,981 பள்ளிகளில் கழிவுநீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்தும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள 38,855 பள்ளிகளில் 99.99% அளவிற்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்னும் 3 பள்ளிகளில் மட்டுமே இந்த வசதி மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இத்திட்டத்திற்காக 2024-25 நிதியாண்டு வரை மாநில அரசுகளுக்கு 70,000 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு 16,947 கோடி ரூபாயும், அதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிராவிற்கு 7,444 கோடி ரூபாயும், அஸ்ஸாமிற்கு 6,204 கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு 2,617 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக ஜல்சக்தி அமைச்சகத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குழாய் வழியாக விநியோகிக்கப்படும் குடிநீரின் தரத்தை பரிசோதிக்க 2,183 பரிசோதனைக் கூடங்கள் செயல்பட்டு வருகின்றன. சமுதாய பங்களிப்பை பொறுத்தவரை 7,83,400 கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள் ஜல்ஜீவன் இயக்கப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். குழாய்களை பராமரிக்கும் பணியில் 4,56,000 பேரும், தண்ணீரின் தரத்தை பரிசோதிப்பதற்கான களப்பணியாளர்களாக 24,80,402 பெண்களும் ஈடுபட்டுள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் இதுவரை 15 கோடி வீடுகளுக்கு, அதாவது நாட்டின் மொத்த கிராமப்புற மக்கள் தொகையில் 80% பேருக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகிறது. எஞ்சிய மக்களுக்கும் மாசு கலக்காத குடிநீரை வழங்கும் நோக்கில் ஜல்ஜீவன் இயக்கம் 2028ஆம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் உரையில் மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதியின் அளவை பார்த்தாலே குடிநீர் திட்டத்திற்கு அரசு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்று ஜல்சக்தி துறையின் முன்னாள் அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியிருக்கிறார்.
தென் மாநிலங்களில் இத்திட்டத்தின் அமலாக்கம் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய திரு ஷெகாவத், குடிநீர் திட்டங்களை செயல்படுத்துவதில் நகர்ப்பகுதிக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையேயான இடைவெளியை போக்குவது அவசியம் என்றார். அடுத்த 30 ஆண்டுகளுக்கு தடையின்றி தண்ணீர் கிடைக்கும் வகையில் நீர் ஆதாரங்களை உருவாக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். ஆந்திரா மற்றும் மத்திய பிரதேசத்தில் உள்ள சுமார் 140 குடியிருப்புகளில் புளோரைடு பாதிப்பும், கர்நாடகாவின் கிழக்குப் பகுதியில் யுரேனியம் தாதுவும் நிலத்தடி நீருடன் கலந்து வருவதால் இப்பகுதிகளில் பிரச்சினைக்கு தீர்வு காண தேவையான நிதி மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை மத்திய அரசு வழங்கும் என்றும் திரு ஷெகாவத் தெரிவித்தார். 2019ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, நாடு சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகளுக்கு மேலாகியும் நாட்டில் உள்ள பாதிக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்காமல் உள்ள நிலையை மாற்றியமைப்பது அவசியம் என்றார். இதற்காக மத்திய அரசு ஜல் ஜீவன் இயக்கம் என்ற பெயரில் புதிய திட்டம் செயல்படுத்தும் என்றும் அறிவித்தார். நீரின்றி அமையாது உலகெனின் என்ற திருவள்ளுவரின் குறட்பாவை சுட்டிக்காட்டி பேசிய பிரதமர், தண்ணீர் இல்லாவிட்டால் இந்த உலகமே இருக்காது என்பதை வள்ளுவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்துரைத்திருப்பதாக கூறினார். அதேபோன்று குஜராத்தில் உள்ள மாக்குடியில் வசித்த சமண முனிவர் புத்திசாகர் மகராஜ் மளிகைக் கடையில் தண்ணீரை வாங்கும் நிலை உருவாகும் என 100 ஆண்டுகளுக்கு முன்பே கூறியதையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். அந்த முனிவர் கூறியது நிஜமாகி தற்போது நாம் அனைவரும் காசு கொடுத்து தண்ணீரை கடையில் வாங்கும் நிலை ஏற்பட்டிருப்பதையும் அவர் எடுத்துரைத்தார். குடிநீருக்காக பெண்கள் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தலையில் தண்ணீர் பானையை சுமந்து வரும் அவலத்தை போக்குவதற்காக சுமார் 3.5 லட்சம் கோடி ரூபாய் செலவில் ஜல் ஜீவன் திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். தண்ணீருக்கான ஜல் ஜீவன் இயக்கத்தை அரசின் முன்முயற்சியாக மட்டும் கருதி விடாமல் தூய்மை இந்தியா இயக்கத்தைப் போல ஒரு மக்கள் இயக்கமாக செயல்படுத்த வேண்டும் எனவும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். தண்ணீர் சேமிப்புக்காக கடந்த 70 ஆண்டுகளில் மேற்கொண்ட பணியை விட 4 மடங்கு அதிகமாக பணியாற்ற வேண்டியிருப்பதாகவும் அவர் கூறினார். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் வகையில் பாடத்திட்டத்தில் இதனை இடம்பெறச் செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் தூய்மையான பாதுகாப்பான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்வதே இந்த இயக்கத்தின் நோக்கம் என்றும் மக்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கிய அடித்தளமாக இது அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த இயக்கத்தை தொடர்ந்து வலுப்படுத்துவதன் மூலம் நமது சுகாதார சேவை முறை வலுப்பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது ஜல் ஜீவன் இயக்கம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதன் காரணமாக கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரமளித்தல் மேம்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தங்களது வீட்டிலேயே சுத்தமான குடிநீர் கிடைப்பதால் தண்ணீருக்காக நீண்ட தொலைவுக்கு அலைவதை தவிர்த்து பெண்கள் தற்போது திறன் மேம்பாடு மற்றும் சுயசார்பில் கவனம் செலுத்த வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மக்களுக்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினாலும் இன்றியமையா தேவையான குடிநீருக்காக மேற்கொள்ளப்படும் ஜல் ஜீவன் இயக்கம் மக்களுக்கு தூய்மையான குடிநீர் கிடைக்கச் செய்திருப்பதோடு தண்ணீருக்காக காடு கழனிகளில் அலையும் பரிதாப நிலையையும் மாற்றியிருக்கிறது என்பதே உண்மை.